பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். இப்போ சமீபத்தில் நைட்லாம் வந்து இடி பெஞ்சு இடியெல்லாம் விழுந்து மழை பெஞ்சிச்சு. அப்போ எனக்கு எனக்கு என் மனசில் நான் தோணுனது உடனே எழுந்திரிச்சி நான் மாடி மொட்டை மாடி போயிட்டு உடனே மொட்டை மொட்டை மாடிக்கு போயிட்டு நான் உட்காந்து தவங்களை மேற்கொண்டேன். அப்போ எனக்கு தோணுனது என்னென்னா, நம்ம மாயன் டிவியில் வந்து நம்ம சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். அதாவது சென்னையில் வரப்போகிறதாகட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரொம்ப பெரிய ஆபத்து ஏற்படுது, அதில் நிறைய அழிவுகள் ஏற்படும், இயற்கை சீற்றழிவு ஏற்படும். ஆனால் அதுலேயும் நம்ம அதை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்தேன். அப்போ நான் தவங்களை மேற்கொண்டுட்டு சென்னைக்கு ஒரு பேரழிவு வரக்கூடாது அப்படிங்கிற இதில் வந்து நான் உட்காந்துருந்து அதே மாதிரி அந்த சைடு பூரா வடபழனி அந்த சைடு மேட்டுக்குப்பம் போரூர் இதெல்லாம் ஃபுல்லாக கரண்டு வேறு இல்லை. அப்போ சுத்தமாக கரண்ட் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, இங்கே இந்த சைடு எல்லாம் மழை பெஞ்சு தேங்கி இருக்கிற இடங்கள்லாம் வந்து கொசு கொசு அதிகமாக இருக்கிறனால வந்து நிறையா பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க என் கண்ணு முன்னாடியே. அது மாத்திரம் இல்லை, இவங்க இது ஒரு ஆபத்து வருதுன்னு இந்த கரண்ட்டு போகும்ல, அதில் இடி விழுந்து அந்த இடமெல்லாம் வந்து ஒரு அது உடஞ்சிருச்சு, அந்த மாதிரி நிலை வந்துருச்சு. அப்படிங்கும்போது இன்னும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்ட்டு இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டேன். எப்படின்னா, மழையும் வரட்டும் வெயிலும் அடிக்கட்டும், அதாவது ஊட்டி மாதிரி ஏற்றத்தாழ்வாக இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக வந்து மக்களை வந்து பாதிப்புள்ளாக்க வேணாம். அப்போ ரெண்டாவது அன்னநாடு வேலை செய்கிறவங்க ஒரு சிலர் தான் வந்து ஆபீஸரில் அது இதுன்னு ஆபீஸ் வேலை பார்க்குறாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து கூலி வேலை பார்க்குறதுல இருந்து அதிகமாக சினிமா துறையிலேருந்து எல்லோரும் வந்து வேலை செய்கிறவங்க எல்லோரும் காலைல எழுந்திரிச்சி நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி போய் வேலைக்காக வெயிட் பண்ணி வேலை செய்கிறவங்க, அன்ற நாடு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பாதிச்சிச்சுன்னா அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து எல்லோரும் சொந்த வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லோரும் வாடகை வீட்டில் இருக்காங்க. க வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், கேஸ் பில்லு கட்டணும், சாப்பாடு பார்க்கணும், அது மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும். அதேமாதிரி கூட பிறந்தவங்க உறவினர்கள் அவங்க அம்மா அப்பா இவங்களெல்லாம் பார்க்கணும். என்னுடைய தவநிலை வந்து மக்களுக்காகவே பயன்படுத்தட்டும் அப்படிங்கிறது தான் நான் நிறையா வந்து மக்களுக்காகவே பயன்படுத்திட்டு இருக்கேன். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சிலர் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுறது, அதே மாதிரி கணவன் மனைவி சேர்த்து வைக்கிறது, என்ன மாதிரி அவங்க வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கும்போது ஒருத்தவங்களுக்கு பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு உடனேயே அந்த இது வந்து சித்தி ஆகலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி இவங்க குடும்பம் அழியணுங்கிறது அவங்களும் வேறு மாந்திரிக வேலையில் போய் தெரிந்தும் தெரியாமல் இருப்பாங்களா அரைக்குறையா, அவங்கள்ட்ட போயிட்டு செய்யும்போது அது இன்னும் வந்து உயிரையே பாதிக்கக்கூடிய நிலையை தரும். ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது வரும், பொருளாதார நஷ்டமாக வேண்டியது இருக்கும். துறை சினிமா துறையில இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அது நஷ்டமாகும், தொழில் ரீதியாகவும் நஷ்டமாகும், சொந்தத்துக்குள்ளேயே சண்டை வரும், சொ சொந்தத்துக்குள்ளேயே எதிர்வாதம் வந்து பேச வேண்டியது வரும். இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரும்னா செய்கிற பூஜைகளும் செய்கிற பரிகாரமும் ஒருபோதும் வீண் போகாது. ஆனால் அதுக்கு டைம் எடுக்கும். எப்படி மொபைலில் மெசேஜ் ஒருத்தவங்களுக்கு அனுப்பும்போது அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா அந்த மெசேஜ் உள்ளே வந்து இன்வால்வ் ஆகாதோ, அதுக்கப்புறம் ஆன் பண்ணாதான் அது உள்ளே போகும் மெசேஜ். அந்த மாதிரி தான் நம்ம உடைய ஒரு சில நேரங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதுனாலையோ வேதனைப்படுறதுனாலையோ இதில் வந்து உங்களுக்கு தான் அதிகமாக பாதிப்பாகும் வலிசு. ஏன்னா வந்து என்னுடைய சக்தி எல்லாமே மொத்தமாக ஒருத்தவங்களுக்கு இல்லாமல் உலகம் அழியக்கூடாது, ஒருத்தவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும். அது மாதிரி ஒரு குழந்தை பிறக்க முடியாமல் நிலையில இருக்குது, டாக்டர் வந்து கைவிட்டுட்டாங்க, அவங்கள காப்பாற்றணும். இந்த மாதிரி இந்த மாய டிவியில் சொல்லிட்டு வந்திருக்கிற மாதிரி நான் இந்த உலகத்தில் பேரழிவு வரக்கூடியதை காப்பாற்றணும். அதுக்கு என்னுடைய சக்தி எல்லாம் பத்தாதுங்கிறதுக்கு தான் இன்னும் நான் தவங்களை மேற்கொண்டுட்ருக்கேன். அப்போ அது அத்தனையும் வந்து ஒருத்தவங்க சுயநலத்துக்காக அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தப்பு. அதை ஏன் நீங்கள் நினைக்க மாட்டேனுங்கிறீங்கன்னு தெரியல. ஒரு சிலர் வந்து வேதனைப்படுறீங்க. ஆனால் இப்போ நீங்கள் காசி போகிறீங்க, ஹரித்வார் போகிறீங்க, ரிஷிகேஷ் போகிறீங்க, கேதார்நாத் போகிறீங்க, பத்ரிநாத் போகிறீங்க, ராமேஸ்வரம் போகிறீங்கன்னா திதி கொடுக்குறீங்க, அதுமாதிரி ஐயர்களை கூப்பிட்டு பூஜை பண்ணுறீங்க, தோசை நிவர்த்தி பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே ரீவெஞ்சி கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும், இல்லை இல்லை. ஆனால் நம்ம செய்த பாவ பலனுக்கு தகுந்தாற் போல் தான் கிடைக்கும். ஆனால் செய்த பலன்கள் செய்த பூஜைகள் ஒருபோதும் வீணாக ஆகாது. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ சொல்லுங்கள், அம்மா நான் எந்த நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறத, எனக்காக நான் வாழ்ந்துட்டுருக்கேனா அப்படிங்கிறத ஏன் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் எனக்காக வாழ்ந்துட்டுருக்கேனா, எனக்காக ஏதாவது வச்சிட்ருக்கேனா? இப்போ கூட நான் ஆசிரமத்தில் ஒரு சில இடங்களை அப்படியே மொத்தமாகவே வந்து மக்களுக்காகவே நான் செய்து வைக்க போகிறேன். ஏன்னா நானும் இறக்கும்போது நூறுரூவா காசு கூட நான் எனக்கு நான் வச்சுக்க மாட்டேன். இதுதான் உறுதி, என்னுடைய உண்மையான செயல்பாடு. ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.